ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அப்படி உங்களுக்குள்ள நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் போதும். எது நடந்தாலும் எவ்வளோ சூழ்நிலை இருந்தாலும் இந்த தாழ்வு மனப்பான்மை மட்டும் தூக்கி வீசிருங்க. ஏன்னா நம்ம தாழ்வு மனப்பான்மை இருக்கவே கூடாது. நம்முடைய தெய்வம் அவ்வளோ பெரிய தெய்வம் இருக்கும்போது, என் அப்பா அவ்வளோ பெரியவராக இருக்கும்போது நான் ஏன் அப்படி இருக்கணும்? நான் ஏன் அப்படி இருக்கணும்? ஒரு ஒரு பணக்கார அப்பா அவனுடைய பிள்ளைங்க எந்த இடத்துலயாவது அந்த இடத்துல இருக்குதா? காரை வச்சு காரை பெருமை பேச வேண்டாம் சொல்றான்ல. அப்ப என் அப்பா எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர், என் அப்பா எவ்வளோ பெரிய ஆளு, அவருடைய பிள்ளை, அவருடைய சாயலால நான் படைக்கப்பட்டிருக்கிறேன். ஆமேன். ஸோ வெற்றி கொடி பிடித்துருவோன்னு சொல்லும்போது மட்டும் இந்த லெஃப்ட் ரைட் லெஃப்ட் மட்டும் ஒன்று பண்ணுங்க, சரியா? நல்லா உடம்பெல்லாம் அசைச்சு ஆமேன், ஹalleluya. Ready, one two three, ஆமேன். கைகளை மேல தட்டி ஆமேன். பிரைஸ் ஹalleluya. ஆயிரம் தான் துன்பம் வந்தாலும் அணுகாது அணுகாதே. ஆயிரம் தான் துன்பம் வந்தாலும் அணுகாது அணுகாதே. ஆவியின் பட்டயம் உண்டு, நாம் அலகை வென்று விட்டோம். ஆவி பட்டயம் உண்டு, நாம் அலகை. Ready, one two three, left right left. வெற்றி கோடி பீடி பண்ணுங்க. Yes, super. வீரநாடை நாட செய்யறவங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். வெற்றி கோடி பீடித்திடுவோம் நாம் வீரநாடை. அடுத்த சரணம், காடானாலும் மேடானாலும் என் கர்த்தருக்கு பின்னாடப்போ. காடானாலும் மேடானாலும் என் கர்த்தருக்கு பின்னாடப்போ. காலப்பாய் கை வைத்திட்டோ திரும்பி பார்க்க மாட்டோ. காலப்பாயில் கை வைத்திட்டோ இனி திரும்பி பார். Ready, one two three, start. Left right left left right. சொல்லுங்க, எல்லாரும் சொல்லணும் நினைக்கிறது. ஓ கடைசியா கோலியாத்தை முறியடிப்போ இயேசுவின் நாமத்தினால். கோலியாத்தை முறியடிப்போ இயேசுவின் நாமத்தினால்.